திடீர்னு வந்து நீங்க இப்ப அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால நாங்க இதை தான் வந்து Thai pongal அதை தான் வந்து நாங்க இதையே கொண்டாடுவோம், எப்படி சார் ஏத்துக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாரதிதாசன் என்ன சொன்னாரு? நித்திரையில் இருக்கும் தமிழா Chithirai அல்ல தமிழ் புத்தாண்டு, ஒண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் அறிவுக்கு ஒவ்வாத 60 ஆண்டுகளை வழி நடத்தினார்கள். தரணியை ஆண்ட தமிழா 60 ஆண்டு அல்ல, Thai தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பாடினார். சமஸ்கிருத தாக்கம் அந்த காலகட்டத்தில் இருந்ததால் அது மாதிரி இந்தியாவில் இருக்கிற பௌத்தர்கள் பூரா அழித்தொழிக்கப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு தான் முன்னணியா இருந்த மொழியில, முதன்மையான மொழியில இங்க வந்து புகுத்துகிறார்கள். தமிழ் மொழிக்குள்ளதான் இந்த 60 ஆண்டுகளை அப்படியே புதுக்குறாங்க. அந்த வரலாறு வந்து ரொம்ப மோசமான வரலாறு இருந்தாலும் நான் சொல்றேன். கிருஷ்ண பரமாத்மான்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார் அந்த காலத்துல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கிருஷ்ண பரமாத்மான்னு இருந்தாரா
தெரியாதா உங்களுக்கு? அப்ப அவரை கிருஷ்ணர் தெரியாதா? இந்த 60 ஆண்டுக்கு அவர் சொல்லுகின்ற கட்டுக்கதையை நான் உங்களிடம் இப்பொழுது சொல்லுகிறேன். ஒரு நாரதர் வந்து அவரோட இருக்கிறார் நண்பர். ரெண்டு பேரும் வந்து வண்டியில போய்கிட்டே இருக்கிறாங்க. அவர் வண்டி ஓட்டுறாரு, உட்கார்ந்துருக்காரு. அப்ப சொல்றாரு, உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் ரொம்ப நிறைய இருக்குது, அது யாராவது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு எனக்கு தேவை அப்படின்னு நாரதர் கேட்கிறார் கிருஷ்ண பரமாத்மாட்ட.
அப்படின்னு நாரதர் வந்து கிருஷ்ணர்.
கிருஷ்ண பரமாத்மா சொல்ற, அப்படியாடா தம்பி, உனக்கு வந்து அந்த ஆசை வேற வந்துருச்சா? நான் சொல்ற புராண கதையை 60 ஆண்டுகள் உருவான வரலாறை போடுங்க, நான் சொன்ன கதை வரலைன்னா என் மேல வழக்கு போடுங்க.
நான் வந்து பிரம்மச்சாரியா இருக்கேன், உங்ககிட்ட தான் 16,000 மனைவிகள் இருக்கே, அதுல ஒரு மனைவி எனக்கு பரிசா கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
12,000 பேர் ஒன்று சேர்ந்து, நான் சொல்ற ரெக்கார்டோட சொல்றேன், உலகத்திலேயே செம்மொழி எதிரா அப்படின்னு கண்டுபிடிக்கும் பொழுது அதுல என்னென்ன மொழி? லத்தீன், கிரீக், இயேசுநாதர் பேசிய மொழி.
ஆமா சார்.
அதுக்கடுத்து என்னன்னா சைனா, ரைட்டா?
ஆமா,
அதுக்கடுத்து தமிழ், சமஸ்கிருதம் ஒன்று இருக்கு. இந்த மொழிகள்ல வந்து நிகழ்காலத்துல லத்தீன் மொழியோ இல்லை இயேசுநாதர் பேசிய மொழியோ இல்லை சமஸ்கிருதமோ, இந்த எந்த மொழியுமே மனிதர்களுடைய பேச்சு வழக்கில் இல்லை. இருக்கிற ரெண்டே மொழி, ஒன்று சைனா, இன்னொன்று தமிழ்.
தமிழ்.
யாதும் ஊரே யாவரும் கேள்வி. யோசித்து பாருங்க, இதை விட வேற தத்துவம் இருக்கா? எந்த இதுவுமே எது விதியெல்லாம் இல்லை, நம்ம சொல்றதே நம்ம பொறுப்பு அப்படின்னு இவ்வளவு பழமையான கருத்துக்களை சொன்னவர்கள் தமிழர்கள். அப்ப தமிழ் மொழி உயர்வான மொழி. அந்த தமிழ் அறிஞர்கள் நம்ம Thai மாசத்தை கொண்டாடுகிறார்கள். ஆகையால் Thai pongal தான் tamilar thirunaal. அதுக்கு எதுவும் குழப்பம் இருந்தால் கேளுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன். பங்குனியே நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடின வரலாறு இருக்குன்றாங்க.
அப்ப அந்த அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சங்கத்தமிழன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, போகி pongal.
ஆமாம், pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா சார்.
அதே நேரத்தில் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
அதே நேரத்தில் திருவள்ளுவர் நாள் வாழ்த்துக்கள்.
அதாவது நீங்க கூட்டணி கட்சியில தான் இருக்கீங்க, அதுக்காக நாங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவோம், எல்லா விஷயத்துக்கும் நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை சார். இது வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றது Chithirai மாசம் அப்படின்றது தான் இப்ப காலங்காலமா நம்ம வந்து அது வழி வழியா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். திடீர்னு வந்து நீங்க இப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சி, திராவிட கட்சி, அதனால நாங்க வந்து இப்ப அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால நாங்க இதை தான் வந்து Thai pongal அதை தான் வந்து நாங்க இதையே கொண்டாடுவோம், tamilar thirunaal அப்படின்னு சொல்றதெல்லாம், தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றதெல்லாம் எப்படி சார் ஏத்துக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பேசி முடிச்சிட்டீங்களா? பட பட படன்னு எல்லாம் பேசிட்டீங்க, பரவாயில்ல, ஒன்றும் மகிழ்ச்சி. எதையுமே நம்ம வந்து பொறுமையாக சிந்திச்சு பேசணும், படபடப்பு என்றைக்குமே கூடாது, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து தமிழ் புத்தாண்டு நான் சொன்ன ஒரே காரணத்துக்காக நீங்கள் பேசுகிறீங்க. பாரதிதாசன் ஒரு மாபெரும் கவிஞர். அவர் வந்து என்ன முதல்ல பாரதிதாசன் யாருன்னு நான் சொல்லிடுறேன். மற்ற கவிஞர்களைப் போல நீ சாதாரண நினச்சிடாதீங்க. பாரதியார் மேலே பற்றின் காரணமாக தனது பேரையே வந்து பாரதிதாசன் அப்படின்னு வச்சு அவர் பல கவிதைகள் எழுதியிருப்பார்.
தாசன்.
பாரதியார் என்ன சொல்லியிருப்பார் தெரியுங்களா? இதெல்லாம் நம்ம தமிழர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் சில பேர் பாரதியார் தப்பாக தப்பாக பேசுகிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். எந்த உலக கவிஞனும் பேசினதே இல்லை. அவர் என்னம்மா சொன்னார்? அதாவது சாப்பாடு இல்லைன்னா உலகத்தையே அழிச்சிடணும், இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனியொரு மனிதனுக்கு உணவு இல்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் சொன்னார்ல.
ஜெகத்தின் பாரதியார் சொன்ன கவிதை இது.
அவருடைய தொடர்ச்சியாக வந்த இந்த பாரதிதாசன் என்னம்மா சொன்னார்? புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
எங்க ஸ்கூல்ல எக்ஸாம்லாம் எழுதியிருக்கோம் இவரோட கவிதையெல்லாம்.
அதாவது நல்லா பாருங்க, அவர் வந்து சாப்பாடு இல்லாட்டினா உணவு இல்லாட்டினா உலகத்தை அழிப்போம்ன்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா ஒருபடி மேலே போறாரு. அதாவது இந்த சாப்பாடுகள் இல்லாமல் போறதுக்கு என்ன காரணம்? ஒரு அரசாங்கம் சரியில்லாமல் இருந்தால் தானே சாப்பாடு இல்லாமல் போகும். அப்போ கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் அப்படின்னு என்ன சொல்ற, ஒரு விதி செய்வோம்ன்றாரு. விதி யாரும் செய்ய முடியும்? பொறுங்க முடிச்சிடுறேங்க. விதி செய்வோம்னு சொன்ன அவ்வளோ பெரிய ஆளு பாரதிதாசன் தான் தமிழர்களுடைய ஒரு மாபெரும் ஒரு மகா கவின்னு என்னுடைய பார்வையில் நம்ம சொல்ல முடியும். அவர் என்னம்மா சொன்னார்? நித்திரையில் இருக்கும் தமிழா, Chithirai அல்ல தமிழ் புத்தாண்டு, ஒண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம். எப்படி ஒண்டி பிழைக்க வந்த ஆரியர் கூட்டம் அறிவுக்கு ஒவ்வாத 60 ஆண்டுகளை வழி நடத்தினார்கள். தரணியை ஆண்ட தமிழா 60 ஆண்டு அல்ல, Thai தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பாடினார். என்னடா அவர் பாடிட்டாரு அப்படின்னு நீங்கள் சாதாரண நினைக்க வேண்டாம். அவருடைய வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏன் சொன்னார் அப்படின்னு பார்க்கணும்ல. நான் அந்த வரலாறை வந்து சில படிச்சிருக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்போ நீங்கள் நம்புவீங்க. 1921இல், இதெல்லாம் நிறைய பேர் தெரியாது, தமிழ் அறிஞர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ரொம்ப மாபெரும் தமிழ் அறிஞர் வந்து மறைமலை அடிகளார்.
சொல்லுங்க.
அவருடைய தலைமையில் பச்சையப்பான் கல்லூரியில் நமக்கு உண்மையிலே வந்து எதிராக நமக்கு வந்து புத்தாண்டு நம்ம எதை கொண்டாட வேண்டும்? ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா பங்குனியை வந்து கொண்டாடுறாங்க. பங்குனி இருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் கொண்டாடுறாங்க.
ம். ஆமா.
அப்புறம் பங்குனியிலிருந்து மாறி தைக்கு வர்றாங்க. அப்புறம் தையிலிருந்து திருப்பி Chithirai க்கு போயிடுறாங்க. ஆரம்பத்தில் பங்குனி தான். உங்களுக்கு ஒரு சாதக கட்டணமாக தெரிஞ்சுச்சுன்னா சிம்ம ராசியில தான் வந்து சூரியன் வந்து உச்சமாகும்.
ம். ம்.
அது பங்குனி மாதம் தான் வரும்.
ம்.
அதனால் பங்குனி தாண்டா சூரியனை மையமாக போகுது அப்படின்ற மாதிரி அவர்கள் கொண்டாடினார்கள். அதற்கு பல சங்க இலக்கியங்களில் வரலாறு இருக்குது. அதுக்கடுத்து என்ன போயிருக்காங்கன்னா Chithirai க்கு போயிருக்கிறாங்க.
ம்.
அதுக்கடுத்து எங்கே போயிருக்கிறாங்கன்னா தைக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் Thai எல்லாத்துக்கும் முன்னாடி இருந்துச்சான் அப்படின்னு யார் சொல்றா? 1921 தமிழறிஞர்கள் மாநாட்டில் சொல்லப்படுகிறது. அதற்கடுத்து 1971 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அப்ப தமிழக அரசும் ஏற்றுக்கொள்கிறது.
ம்.
ஆனால் எந்த அறிக்கையும் வெளியிடலை. அறிக்கை எப்ப வெளியிடுறாங்கன்னா 2008 டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள், சமத்துவ பெரியார், அவர் தான் வந்து அறிவிக்கிறார்.
ம்.
அறிவிச்சு முடிச்சதுமே அம்மையார் 2011 ஆட்சிக்கு வந்ததுமே அதை எடுத்து விட்டாங்க. திருப்பி Chithirai தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி இதெல்லாம் வரலாறு கடந்து வந்த பாதைகள். இதில் வந்து நான் வந்து நெறியாளர் வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து முதல்ல உங்களை அரசியல் படுத்துறேன், அப்புறம் இருக்கட்டும் மக்கள்.
ம்.
இப்போ இந்த 60 ஆண்டுகள் இருக்குல்ல தமிழர்களுக்கு, அந்த 60 ஆண்டு பேர்கள் உங்களுக்கு தெரியுமா கொஞ்சமாவது?
ம். தெரியாது சார்.
ஆனால் கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா அதுதான். அந்தந்த வருஷத்தோடது நமக்கு கண்டிப்பா தெரியும்ல சார்.
கேள்விப்பட்டு என்ன பாருங்க, நான் இப்போ சொல்றேன் பாருங்க, நம்ம வாயில் நுழையாது. முதல் ஆண்டை வந்து பிரபவா அப்படின்வாங்க, அடுத்து விபாவா அப்படின்பாங்க, அடுத்து சுக்கலான்பாங்க.
பிரபவ.
இப்படியே 60 வந்து 59 வந்து குரோதனா, அடுத்து 60 வந்து அட்சயா அப்படின்னு இதெல்லாம் வந்து இது பூரா பேர்கள் இருக்கு. இந்த பேர் எல்லாமே சமஸ்கிருத பெயர்கள்.
ம்.
நீங்களும் நானும் தமிழன், தமிழனுக்கு தமிழான பேர் இருக்கணும்.
ம்.
ஓ, தமிழ்ல ஒரு பிள்ளை பிறந்தா அதுக்கு என்ன பேர் வைப்பாங்க? தமிழான பேர் வைப்பாங்க. அவனுக்கு போய் எப்படி சமஸ்கிருதம் வைப்பாங்க? அப்ப அந்த சமஸ்கிருத தாக்கம் அந்த காலகட்டத்தில் இருந்ததால், அது எப்ப விஸ்யமித்திர சுங்கன் அவருடைய காலத்தில், அதான் வரலாறு நிறைய பேர் தெரியாது, நான் வரலாறோட உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
வரலாறு தெரிஞ்ச ஒரே ஆளு நாங்க தான், விடுதலை சிறுத்தைகள் தான். என்னன்னா பிரகத்திய மௌரியர் அப்படின்னு அசோக மாமன்னனுடைய பேரன் தான் ஆட்சி புரிகிறான்.
ம்.
அவனை வந்து வீழ்த்தி வெட்டிட்டு விஸ்யமித்திர சுங்கன் ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கெல்லாம் பௌத்தருக்கோ வெட்டி சாய்ங்கனான்றாங்க.
ம்.
அந்த பௌத்த தலைகளை வெட்டி கொண்டு வந்தால் உங்களுக்கு நாங்கள் பரிசு கொடுப்போம்ன்றாங்க. அது மாதிரி இந்தியாவில் இருக்கிற பௌத்தர்கள் பூரா அழித்தொழிக்கப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு தான் முன்னணியாக இருந்த மொழியில, முதன்மையான மொழியில இங்கே வந்து புகுத்துகிறார்கள். தமிழ் மொழிக்குள்ளதான் இந்த 60 ஆண்டுகளை அப்படியே புகுத்துறாங்க. நல்லா கேட்டு பாருங்க. 1க்கு அடுத்து என்ன?
2, 3,
2, 2க்கு அடுத்து 3, அதே மாதிரி 59க்கு அடுத்து 60க்கு அடுத்து 61க்கு அடுத்து
60, 61, 62.
இப்போ நீங்களே வந்து இது யதார்த்தம். அப்போ 60 ஆண்டு வந்த பிறகு இவங்க 61ல போகணும், திருப்பி 1க்கு போறாங்க.
அதுவே நம்ம அறிவிக்கு ஒவ்வாத ஒரு செயல் இல்லை. நல்லா நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும், நான் உங்களுக்கு விளக்கமாக கொடுக்குறேன். அதை விட இன்னொரு உண்மையை சொல்கிறேன், சயின்ஸுக்கு முன்னாடி ஒரு நிகழ்காலத்தை சொல்கிறேன்.
இல்ல இப்ப இந்த 60 அப்புறம்.
60 முடியுதுல, 60க்கு அடுத்து நீ 61ல போகணும் ஆண்டு.
ஆமா.
நம்ம இப்போ எப்படி இப்போ ஆங்கில ஆண்டு இப்போ நம்ம என்ன இருக்குது 2026, அடுத்து 27 தானே போவோம். எங்கன்னா நிப்பாட்டி திருப்பி 1க்கு போவோமா?
சரி இல்ல சார்.
நல்லா ப்ராக்டிக்கலாக பாருங்க. நான் கேட்குறது வந்து நீங்கள் விவாதத்துக்கு பேசக்கூடாது ப்ளீஸ். இது விவாதம் பேச நம்ம பேசுகிறது வந்து மக்கள்கிட்ட முக்கியமாக போகுது, முக்கியமான கருத்து.
இல்ல நான் டவுட் தான் சார் கேட்கிறேன். இப்ப நீங்க சொல்ற பாயிண்ட் ஓகே.
கேளுங்க. ம்
இப்ப 60க்கு அப்புறம் 61 தான் போகணும் அப்படின்னு நீங்க சொல்றது ஓகே.
ம் ம்
ஆனா இந்த 60 வருடங்கள் தான் எதையோ ஒண்ணு குறிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்ல. திருப்பியும் அதனால தானே அது அந்த திருப்பியும் அந்த ஒன்றுக்கு அவங்க அது போறதுக்கான ஒரு ரீசன் இருக்கும்.
அது ப்ராக்டிக்கலாக சாத்தியமே இல்லைல்ல. நீ இயற்கை விதியிலே பாருங்க,
60 ஆண்டுகளுக்கான நேம் குடுத்திருக்காங்க. அந்த 60 ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது ஒரு யுகம் அப்படின்ற மாதிரி ஏதாவது கணக்கு இருக்குமா?
யுகம் இல்லை, அது 60 காலம் முடிஞ்சு யுகம் எப்படி வருது? கலியுகம் நடக்குது அவங்க கருத்து பிரகாரம், அப்பையும் வராது.
ஆ.
60 60 பிரித்தது காரணம் என்னன்னா 61 அவங்க இல்லை, 62 இல்லை. அதனால் நேரம் வந்து அவர்கள் 60 குழந்தைகள் மட்டும்தான் பெற்றாங்க. அந்த வரலாறு சொன்னால் உங்களுக்கு புரியும். அந்த வரலாறு வந்து ரொம்ப மோசமான வரலாறு இருந்தாலும் நான் சொல்கிறேன், பல வரலாறு இருக்குது. ஆனால் பொதுவாக சொல்லக்கூடிய வரலாறு என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மான்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார் அந்த காலத்தில். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கிருஷ்ண பரமாத்மான்னு இருந்தாரா?
தெரியாதா உங்களுக்கு? அப்போ அவரை கிருஷ்ணர் தெரியாதா? என்னங்க தெரியாம அப்படி இருக்கிறீங்க? கிருஷ்ணரே தெரியாம இருக்கிறீங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க சார்.
இந்த 60 ஆண்டுக்கு அவர் சொல்லுகின்ற கட்டுக்கதையை நான் உங்களிடம் இப்பொழுது சொல்லுகிறேன். உங்கள் அறிவுக்கு ஒவ்வுதா ஒவ்வவில்லையான்னு பாருங்க. அறிவுக்கு ஏற்றிருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த 60 வந்து எப்படி உருவாகுதுன்னா, ஒரு நாரதர் வந்து அவரோட இருக்கிறார் நண்பர். ரெண்டு பேரும் வந்து வண்டியில் போய்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அவர் வண்டி ஓட்டுறாரு, உட்காந்துருக்காரு. அப்போ சொல்றாரு, உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் ரொம்ப நிறையா இருக்குது. யார நான் சொல்றது 100 நெட்டில் போட்டு பாருங்க தோழர்களே, உங்களுக்கு நிறையா கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது. எப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது? அது யாராவது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு எனக்கு தேவை அப்படின்னு நாரதர் கேட்கிறார் கிருஷ்ண பரமாத்மாட்ட.
அப்படின்னு நாரதர் வந்து கிருஷ்ணர். ம்.
கிருஷ்ண பரமாத்மா சொல்ற, அப்படியாடா தம்பி உனக்கு வந்து அந்த ஆசை வேற வந்துருச்சா? நாரதர்னா நீங்க எடுத்து பாருங்க, நான் சொல்ற புராண கதையை 60 ஆண்டுகள் உருவான வரலாறை போடுங்க.
நீங்க தான் ரெக்கார்ட் பண்ணீங்களா இதெல்லாம்?
நான் சொன்ன கதை வரலைன்னா என் மேலே வழக்கு போடுங்க, நான் வழக்கு சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
ம்.
உண்மையை தான் சொல்கிறேன். உடனே இது வந்து என் கதை இல்லை, இது உண்மை கதை. உடனே அவர் வந்து அப்படியா அப்படின்னு சரி போய் பாருப்பா அப்படின்னு இவர்னால 60ன்னு பல காதலி சொன்னார்ல, இவர் எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் எங்கே இல்லாமல் அந்த பெண்மகள் தனியாக இருக்காங்களோ அந்த இடத்துல நீ போய் அவங்கள ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இருக்காங்க. இவர் எங்கே போனாலும் கிருஷ்ணராக இருக்கிறாரு.
ம்.
எந்த எந்த இடத்துலையும் நீ வெறும் பாமா ருக்குமணி மட்டுமல்ல, பல காதலிகள். இவர் மனசு உடச்சி போய், தலைவா என்ன தலைவா நீ வந்து பயங்கரமான ஆளாக இருக்கிற, எங்கே போய் பார்த்தாலும் வெறும் இப்படி உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டாகவே இருக்குது, அது நீ வேற இருக்கிற, பல உருவத்தில் இருக்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே செய்ய முடியாது, நான் வந்து ஒரு பெரிய பரமாத்மா அப்படிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ உன்னுடைய திறமையை பார்த்து நானே ஆஃப் ஆகிட்டேன், என்னையே ஒரு பெண்ணாக மாற்றி விடு அப்படின்னு இருக்கிறாரு.
ம்.
உடனே அவர் ஒரு இது பண்ணி அப்படியே அவர் பெண்ணை மாற்றுறாரு. மாற்றதுமே அவங்க ரெண்டு பேரும் காதல் வந்துருச்சு.
ம்.
அந்த காதல் இல்லதான் 60 குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள்.
ம்.
அந்த 60 குழந்தைகளுடைய பேரு தான் நான் சொன்ன இந்த பேர். பிரபவா தான் முத குழந்தை, அடுத்து வந்து விபானு, அடுத்து சுக்கலா, அடுத்து அப்படியே வந்து அக்ஷயா வரைக்கும் குழந்தைகள் 60 குழந்தைகள்.
ம். ம்.
இந்த கதை இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க.
இல்ல நேத்தி ஒரு நிமிஷம் இல்ல சார், காந்தராஜ சாரை ஒரு இன்டர்வியூ எடுத்தோம்.
இல்லை வேற கதை சொல்லுங்களேன். நீ வேற ஏதாவது கதை தான் சொல்லுங்க. ம்
அவரோட பேட்டியை நான் கண்டிப்பா உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன்.
ம் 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 என்ன கதை சொல்லுங்க.
அவர் ஒரு கதை சொல்லியிருக்காரு. சரியா? அது எதுக்கு நான் சொல்லி திருப்பி மக்கள் பார்த்துருப்பாங்க. அந்த கதையை நான் சொல்றேன்.
அப்படி இல்லை, இதுதான் வந்து அவர் ஐயா சொல்லியிருந்தாலும் சரி, இல்லை அண்ணன் சொல்லியிருந்தாலும் சரி, இது வந்து தான் அவருடைய புராண கதையாக இந்த கட்டுக்கதை இருக்கலாம், இல்லை இது வந்து ஒரு கற்பனைவாதமாக கூட இருக்கலாம். நான் அதுக்காக சொன்னப்பட்ட கதையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சரி.
சரி, நான் வந்து கிருஷ்ண பரமாத்மா அசிங்கப்படுத்துறதோ இல்லை மற்ற மொழியை அசிங்கப்படுத்துறதோ நோக்கம் அல்ல. இப்படி ஒரு கதையில் 60 பேர் பிறந்து ஒரு தமிழனுக்கு ரைட்டா அவனுக்கு போய் சமஸ்கிருதம் பேர் வச்சேன்னா அப்போ இது ஒரு வகையான ஒரு மொழி மேலே தாக்கப்பட்ட ஒரு படையெடுப்பு தானே. அப்போ அந்த படையெடுப்பு எல்லாமே 1921 மறைமலை அடிகளாருடைய தலைமையில் நம்ம இந்த பேரெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு இந்த பேர் தூய தமிழ் பேரோடு நம்ம வாழ வேண்டும் என்றால் திருவள்ளுவர் தான் நமக்கு முக்கியமான ஆள்.
ம்.
எப்படி இயேசுநாதருக்கு முன்னால் பின்னால் அவங்க கொண்டு வர்றாங்க, நம்ம இவங்களுக்கெல்லாம் முந்தியவர்கள். அப்போ தமிழர்களுக்கு யார் ஐகான்? மதமற்ற சாதியற்ற உலகத்திற்காகவே பாடுபட்ட கவிதை எழுதினவர் யாரு? நம்ம ஐயா திருவள்ளுவர். ஆனால் திருவள்ளுவருக்கு முன்னால் திருவள்ளுவருக்கு பின்னால் அப்படின்னு கொண்டாண்டு இன்னைக்கு இப்போ 2020 இன்னைக்கு என்ன 26 இதில் வந்து 31 ஆண்டை போட்டாங்கன்னா தான் இன்னைக்கு நமக்கு கிறிஸ்துவ ஆண்டு இந்த ஆண்டே வரும், இது திருவள்ளுவர் ஆண்டே வரும்.
ம். 6. ம். ம்.
அப்போ திருவள்ளுவர் ஆண்டுக்கு கிறிஸ்துவருக்கு என்ன வித்தியாசம்? பிறப்பில் 31 ஆண்டுகள். உங்களுக்கு புரியும், 31 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் இயேசுநாதரே பிறக்கிறார்.
ம்.
அதற்கு முந்தையவர் தான் இவர்.
திருவள்ளுவர்.
அவரை வைத்து திருவள்ளுவர் ஆண்டு என்று கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் பிராக்டிக்கலாக ஒன்று சொல்ல போகிறேன், நீங்கள் அசந்து போயிடுவீங்க.
ம்.
இப்போ எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு நாள் இன்டர்வியூ எடுக்க நீங்கள் வந்திருக்கிறீங்க, மாடியில் தான் நான் இருக்கிறேன்.
ம். ம்.
நான் கடந்த 5 ஆண்டுகளாகவே நான் வந்து துபாய் எல்லாம் போகலை. இதை வந்து சயின்டிஃபிக்காக நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த சூரியனுடைய பாதையை நான் வந்து டெய்லி வந்து பார்ப்பேன்.
ம்.
ரைட்டா? நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் நீங்கள் பாருங்கள். நீங்கள் நல்லா திருப்பி நான் சொல்கிறத தோழர்களே நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். ப்ராக்டிக்கல் நம்ம எல்லாமே வந்து அறிவுபூர்வமாக தான் போகணும்.
சரி.
நீங்கள் பார்த்தீங்கன்னா Chithirai மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிழக்கு பக்கத்தில் சென்டரில் வரும். கிழக்கு பக்கம் நல்லா சொல்கிறீங்கன்னா ஒரு சென்டரில் வரும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அதுக்கடுத்து நீங்கள் Chithirai யிலேருந்து அப்படியே நீங்கள் போனீங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும். எதை நோக்கி போயிரும்னா கிழக்குலேருந்து அது என்ன தெற்கை நோக்கி போய்கிட்டே இருக்கும் சூரியன்.
ம். ம். இந்த பக்கம் உதிக்கும் அப்படின்னு.
ரைட்டா? நல்லா சொல்லுங்கள். அப்படியே போயிட்டே இருக்கும்போது உதயமே நீ பார்க்கலாம். டெய்லி ஒரு கோடு போட்டு எப்படி ஆரம்ப காலத்தில் வானியலை வந்து எப்படி இவங்க ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா இது மாதிரி தான் அப்படியே கோட்டு போட்டுனா Thai மாசங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்டில் வந்து முடியுங்க.
ம்.
ம்.
மார்கழி கடைசி வந்து ஒரு எண்டில் முடியும்.
ம்.
அதே நான் மாதங்களில் மார்கழி மாதம்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு பார்த்தீங்களா பகவத்கீதையில். ஏன் சொல்றாருன்னா அந்த கடைசி மாதம் அப்படின்றதுக்காகத்தான். அதை யாரும் தவறாக எடுக்காதீங்க. சில பேர் வந்து அது பீடை மாதம் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
என்றைக்குமே ஒரு நீதி என்பது பாதிக்கப்பட்டவன் பக்கம் தான் நிற்கணும். அந்த மாதங்கள் நான் சொல்கிறேன் இப்போ சயின்டிஃபிக்கான அது கருத்து, அவங்கள மாதிரி அந்த கட்டுக்கதை சொல்ல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மார்கழி முடிஞ்சு Thai 1ஆம் தேதி சூரியன் திருப்பி ரிட்டர்ன் ஆகும். ஒரு புள்ளியிலேருந்து நல்லா புரியும். அந்த புள்ளியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கடைசியாக வந்து அடுத்த புள்ளிக்கு வரும்.
ம்.
சரிங்களா? அப்போ ஆரம்ப புள்ளின்னு தான் ஒன்று இருக்கணும். இது வந்து சென்று புள்ளி. எது? அந்த Chithirai என்பது சென்று புள்ளியில் இருக்கும்.
ம்.
ஆனால் Thai 1 நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியனும் வெளிச்சமாக இருக்கும். நம்ம வந்து சனி, நம்ம வந்து அந்த Thai மாதத்தில் மெயினாக வந்து நம்ம யாரை வணங்குவோம்? சூரியனை தானே வணங்குறோம்.
ஆமா சார்.
அந்த சூரியன் ஒரு புள்ளியிலிருந்து, அதாவது நல்லா திருப்பி சொல்றேன், கிழக்கு பக்கத்தில் கரெக்டாக பார்த்தோம்னா தெற்கு மூலையிலிருந்து திருப்பி தனது பயணத்தை ஆரம்பிக்கிறது.
ம்.
ஆரம்பித்து அப்படியே கடைசியில் போய் முடியும். முடிஞ்சு திருப்பி ரிட்டர்ன் ஆகுது. அப்போ நீ இயங்கியல் விதியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக பார்த்தாலே உங்களுடைய தையில தானே சூரியனே உருவாகுது அந்த இடத்துல.
ம்.
இன்னொன்று வந்து இவங்க 60 60 மாதம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதுவும் தப்பு. எப்படின்னா உங்களை பூமி ஒரே மாதிரி சுற்றுறது இல்லை. அது சயின்ஸ் இப்போ ப்ரூவ் பண்ணிருச்சுல.
ம்.
இன்னைக்கு நம்ம சுவாசித்த இந்த காற்று, நம்ம பார்த்த வானம், இது திருப்பி எப்பயுமே வராதுன்றாங்க.
ம்.
இந்த பெரிய பால் வீதியில் அது அப்படியே கடந்து சென்று கொண்டே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு முறை சுற்றி வந்தாலும் கூட திருப்பி அதே அச்சில் சுற்றுறதில்ல. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல தெரியும் சார். அது தெரியும்.
இந்த சயின்ஸு அடுத்த சுழற்சி தானே அது போகுது.
ஆமா. ஆமா, ஆமா.
கொஞ்சம் இந்த மாற்றம் இருக்குல்ல.
ம்.
அப்புறம் எப்படி நீ 60 ஆண்டு நீ சொல்கிற ஒரு கருத்து பிரகாரம் 60 ஆண்டு வந்த பிறகு திருப்பி அதே இது நடக்கும் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 60 ஆண்டு என்பது வியாழனை மையமாக வைத்து உருவாக்குனாங்க குரு பகவானை.
ம். ம்.
அந்த இதில் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நம்ம தமிழர்கள் வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நம்புவீங்க இந்த இதை. எப்படின்னா, உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் சொன்னாங்களே, நான் வந்து இந்த தரவு நிறையா பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி உங்கள் தொலைக்காட்சி மூலமாக உங்கள் மூலமாக சொல்கிறனால பல பேர் பார்ப்பாங்க. இப்போ வந்து செம்மொழி செம்மொழின்னு சொல்கிறாங்களே, செம்மொழி இப்போ தமிழ்நாட்டில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல மொழி இருக்குது, அதை விடுங்க. உலக லெவலில் உலகத்தில் பெரும் பெரும் பேர் அறிஞர்கள் 12,000 பேர் ஒன்று சேர்ந்து, நான் சொல்கிற ரெக்கார்டோடு சொல்கிறாங்க, 12,000 பேர் ஒன்று சேர்ந்து உலகத்திலேயே செம்மொழி எதிரா அப்படின்னு கண்டுபிடிக்கும் பொழுது அதில் என்னென்ன மொழி? லத்தீன், கிரீக் தான் ஏன் சொல்கிறேன், கிரீக், இயேசுநாதர் பேசிய மொழி, ரைட்டா?
கிரீக்கு. ஆமா சார். ஆமா சார்.
பீரோவோ ஏதோ ஒரு மொழி, ரைட்டா? அந்த ஸ்பெல்லிங் தப்பாக இருக்கலாம், பட் அது ஒரு மொழி. அதுக்கடுத்து என்னென்னா சைனா, ரைட்டா?
ம். ஆமா.
அதுக்கடுத்து தமிழ், சமஸ்கிருதம் ஒன்று இருக்குது, சமஸ்கிருதம் இருக்குது அதில்.
ஆமா சார். ஓகே. இல்ல தமிழுக்கு அப்புறம் தான் சார் சமஸ்கிருதமே வந்தது.
அதே 6 மொழி இருக்குது சமஸ்கிருதம் உலகளவில் நான் சொல்கிறது, ரைட்டா?
ஆ. ம்.
இந்த மொழிகளில் வந்து நிகழ்காலத்தில் லத்தீன் மொழியோ இல்லை இயேசுநாதர் பேசிய மொழியோ இல்லை சமஸ்கிருதமோ, இந்த எந்த மொழியுமே மனிதர்களுடைய பேச்சு வழக்கில் இல்லை.
ம்.
அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ சமஸ்கிருதம் இருக்குது, எங்கே இருக்கு? கோயிலுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. அவங்க சாமியிட்ட தான் பேசுவாங்க. ஆனால் சாமி பேசுதா பேசலான்னு தெரியல. அங்கே பேசுகிற மொழி சமஸ்கிருத மொழி. அது மாதிரி நீ சொன்ன மாதிரி லத்தீனோ கிரீக்கோ அது இப்போ எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இயேசுநாதர் பேசிய மொழியும் இப்போ இல்லை. இருக்கிற ரெண்டே மொழி, ஒன்று சைனா, இன்னொன்று தமிழ்.
Tamil.
நான் சொல்கிற பூரா ரெக்கார்டரும் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேரில் 12,000 அறிஞர் பெருமக்கள் ஒன்று சேர்ந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சிறப்பு சைனாவோட நமக்கு என்ன சிறப்புனா, சைனா தோன்றி அந்த மொழி தோன்றி ஒரு 5000த்துக்கு கீழேன்றாங்க. ஆனால் தமிழ் 5000த்திற்கு முந்தியது. அந்த காலத்தில் அது இலக்கணம் இருக்குன்றாங்க. அப்போ அவர்கள் வகுத்தது தானே உண்மையாக இருக்க முடியும். இப்போ யார் வந்து இப்போ வீட்டில் ஒரு சீனியராக இருக்காங்களோ அவங்க தானே சில கருத்துக்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும். இன்னமும் நீங்கள் பாருங்கள், பகவத்கீதை நீங்கள் படிச்சிருக்கலாம், அதே மாதிரி திருக்குர்ஆன் கேள்விப்பட்டிருக்கலாம், அதே பைபிள் கேள்விப்பட்டிருக்கலாம். எந்த அந்த இலக்கணத்தில் அந்த தத்துவத்தில் இல்லாத ஒன்று தமிழர்கிட்ட என்ன இருக்குன்னா, யாதும் ஊரே யாவரும் கேள்வி. இது யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் நம்ம ஏற்றுக்கொள்வோம். எந்த மொழிக்காரனாக இருந்தாலும் நம்ம மரியாதை கொடுப்போம். அதுமாதிரி தீதும் நன்றும் பிறதர வாரம். யோசித்து பாருங்க, இதை விட வேறு தத்துவம் இருக்கா? எந்த இதுவுமே எது விதியெலாம் இல்லை. நம்ம சொல்கிறதே நம்ம பொறுப்பு, நம்ம ரெஸ்பான்சிபிள், நம்ம வாழ்க்கையை அதுதான் தீர்மானிக்கிறது அப்படின்னு இவ்வளோ பழமையான கருத்துக்களை சொன்னவர்கள் தமிழர்கள். அப்போ தமிழ் மொழி உயர்வான மொழி. அந்த தமிழ் அறிஞர்கள் நம்ம Thai மாசத்தை கொண்டாடுகிறார்கள். ஆகையால் Thai pongal தான் tamilar thirunaal. அதுக்கு எதுவும் குழப்பம் இருந்தால் கேளுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன்.
இல்ல சார், இப்போ நீங்க சொல்ற இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஆதாரப்பூர்வமா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. பட் எனக்கு இந்த அளவுக்கு வந்து எனக்கு நாலேஜ் இல்லை. இன்னும் நான் நிறைய படிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் படிச்சதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஆனா இப்போ இந்த இந்த 60 ஆண்டுகள் அப்புறம் இதை வந்து இப்படி குறிக்கிறது அப்படின்றது இதெல்லாம் எப்ப மாற்றப்பட்டிருக்குன்றதை நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால். அதை நான் வருஷத்தை சொல்கிறேன், 1921 சொல்கிறேன்ல, 21 சொல்கிறேன்ல, 1920 தமிழர்கள் வந்து மறைமலை அடிகளார்.
1920. அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி இதுதான் இருந்திருக்கு. எது? Chithirai மாதம் தான் இருந்திருக்கு. அதனால் சித்திரைக்கு முன்னாடி பங்குனி இருந்திருக்கு. அவன் அந்த கருத்து சொல்கிறான். அவன் பங்குனி ஏன் சொல்கிறாங்கன்னா, பங்குனி அப்போ வந்து மேசம் ரிஷபம் மிதுன கடகம் சிம்மத்தில் இருக்குமா, எது இருக்குமா? சூரியன். அப்போ வந்து பிரைட்டாக இருக்கும். அந்த பிரைட்டான நேரத்துல இருந்து ஆரம்பிக்கணும். பங்குனியே நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடின வரலாறு இருக்குன்றாங்க.
அப்ப அந்த Chithirai ன்னு அப்ப கொண்டாடிட்டு இருப்பாங்களா? அதெல்லாம் எத்தனை வருஷமா கொண்டாடிட்டு இருப்பாங்கன்றது அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அது பங்குனிக்கு பிறகு Chithirai கொண்டாடி இருக்கிறார்கள். சில வரலாற்று அது வருஷம் நமக்கு சரியா தெரியல.
அது எத்தனை வருஷமா கொண்டாடி இருப்பாங்க?
ஆனால் இதெல்லாம் பார்த்து இப்போ நம்மளாம் அப்படியே அறிவாளியா, நம்ம தமிழ் பண்டிட்டா ஒன்றும் இல்லை. நம்ம படித்ததை வச்சு பார்த்ததை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். மறைமலை அடிகளார் வந்து தமிழில் வந்து ஒரு பெரிய ஒரு வித்தகர், அறிஞர். அதுக்கடுத்து நிகழ்காலத்தில் உண்மையிலேயே நமக்கு அரசியல் ரீதியாக சில முரண் இருக்குது. டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி வந்து தமிழ் மொழிகளுக்காகவும் தமிழுக்காகவும் பல பாடுபட்டவர். அவங்கெல்லாம் வந்து அதை எடுக்கிறாங்க. 1921 இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நான் மாற்றுறேன். மாற்றின காரணம் பாரதிதாசன்.
பாரதிதாசன் ஒரு பெரிய கவிஞர். அதுதான் நான் பாரதிதாசன் பற்றி நான் பெருமையாக உங்களுக்கு சொன்னது. அவர் பெருமை இல்லை, இன்னும் அவர் தானே சொன்னார், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்றார்ல. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு நிறைய கவிதைகள் இருக்குது. அவர் கவிதை படித்தோம்னா ஏன்னா ஒப்பப்பர் ஓடப்பர் இளையப்பர் அடியப்பராக மாறிவிட்டார் மாறிவிட்டார் படித்தது பள்ளிக்கூடத்தில். அது நிறையா அவர் சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ பெரிய அறிஞர்கள் வந்து தமிழர்கள் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதனால் யார் எப்படியோங்க, நீ என்னமோ நாங்கள் வந்து கூட்டணிக்கான பேசுகிறோம் அப்படிலாம் இல்லை. எங்கள் தலைவர் ஆரம்பத்திலிருந்து தமிழ் புத்தாண்டை pongal தினத்தில் தான் நாங்கள் கொண்டாடுவோம். Chithirai மாதம் எங்களுக்கு புரட்சி அம்பேத்கருடைய பிறந்த நாள். ஆனால் அதை இதையும் போட்டு நாங்கள் குழப்ப மாட்டோம்.
Chithirai 14 இப்ப நீங்க என்ன கொண்டாடுவீங்க? அது பொதுவா
அது புரட்சியாளர், அதாவது அது ஏப்ரல் 14 வரும் Chithirai 1 அன்று அம்பேத்கர், அறிவுக்கு தந்தை அவர்தான் அம்பேத்கர், அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
Chithirai 1, சாரி.
Chithirai 1, அதாவது ஏப்ரல் 14, அதை கொண்டாடுவோம்.
ஏப்ரல் 14.
இதை வந்து பொங்கலை வந்து tamilar thirunaal வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
Fine sir. வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. நானும்
வாழ்த்துக்கள் மீண்டும் அனைத்து தோழர்களுக்கும் இனிய தமிழ் வருட புத்தாண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப நன்றி சார். இவ்வளோ வந்து ரொம்ப கரெக்டாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப எல்லாமே வந்து ப்ரூஃபோட நீங்கள் சொன்னதுனால நானும் இதை படிச்சுட்டு வந்து விவாதத்துக்கு.
ஆனால் நீ நாளைக்கு தயவு செய்து நீங்கள் பாருங்கள், Thai மாதத்துலேருந்து சூரியன் மூவை மட்டும் உங்கள் வீட்டிலேருந்து மாடியில் பாருங்கள். நான் சொன்னது 100க்கு 100 புரியும் தோழர்கள். நீங்கள் பாருங்கள், ஒரு சென்றிலிருந்து போகலாம், அதுக்காக நம்ம எதையும் நம்ம தவறாக சொல்ல முடியாது. ஆனால் ஆரம்ப புள்ளி தானே முக்கியம். எங்கே போயிட்டு எங்கே திரும்புதுன்னு நம்ம பார்க்கணும். அது பார்த்தோம்னா கரெக்டாக வந்து மார்கழி மாதத்தில் முடியும், தையில் ஸ்டார்டிங் ஆகும்.
ஃபைன் சார், நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஒரு வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தாலும் சயின்டிஸ்டாக மாறிடுவீங்க அப்படின்றதோ, அப்புறம் அடிக்கடி டைரக்டராக மாறிடுறீங்க, நடிகராக மாறிடுறீங்கன்னு பல பரிமாணங்களை வச்சிருக்கீங்கல்ல. நிறைய விவரங்கள், நிறைய விவாதங்கள் இன்னும் தொடர்ந்து பேசலாம் சார்.
இல்லை உங்களை மாதிரி ஆட்களை டிஸ்கஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் நம்ம நிறையா படிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்கும் உங்களோட வந்து எக்ஸ்பிளனேஷனுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.